உங்கள் நட்சத்திரத்தில் உதித்த கடவுள் யார் தெரியுமா? அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி குமாரர்கள். பரணி நட்சத்திரம் யமதர்மராஜன். கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமான். ரோகிணி நட்சத்திரம் பகவான் கிருஷ்ணர். மிருகசிரீஷம் நட்சத்திரம் பார்வதி தேவி. திருவாதிரை நட்சத்திரம் ருத்ரன் சிவனின் அம்சம். புனர்பூசம் நட்சத்திரம் பகவான் ராமர். பூசம் நட்சத்திரம் சீதாதேவி. ஆயில்யம் நட்சத்திரம் லட்சுமணர். மகம் நட்சத்திரம் பித்ருக்கள் மூதாதையர்கள். பூரம் நட்சத்திரம் ஆண்டாள் பிராட்டியார். உத்திரம் நட்சத்திரம் சுவாமி ஐயப்பன். ஹஸ்தம் நட்சத்திரம் விநாயகப் பெருமான். சித்திரை நட்சத்திரம் விஸ்வகர்மா. சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர். விசாகம் நட்சத்திரம் கௌதம் புத்தர். அனுஷம் நட்சத்திரம் ராதை. கேட்டை நட்சத்திரம் துர்காதேவி. மூலம் நட்சத்திரம் அனுமார். பூராடம் நட்சத்திரம் அபாஹ் தேவி நீர்தேவதை. உத்திராடம் நட்சத்திரம் குபேரர். திருவோணம் நட்சத்திரம் பரசுராமர். அவிட்டம் நட்சத்திரம் கல்கி பகவான். சதயம் நட்சத்திரம் வருணதேவன். பூரட்டாதி நட்சத்திரம் அஜயகபாத சிவன். உத்திரட்டாதி நட்சத்திரம் விஸ்வதேவர்கள். ரேவதி நட்சத்திரம் தத்தாத்ரேயர்.
Download ShareChat.